இன்றைய தினம் என்பது இந்தியா முழுக்க அகில இந்திய தொழிற்சங்க மையத்தின் சார்பாக ஏகாதிபத்திய எதிர்ப்பு நாள் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிருக்கோம். ஏதோ போருக்கான ஒரு போராட்டம் அல்ல. போரை எதிர்த்த போராட்டம் என்பது கடந்த 5-6 வருடங்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது, உலகமெங்கும் நடக்கிறது. அது பாலஸ்தீனத்தினுடைய இன அழிப்பாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலுடைய அத்துமீறலாக இருந்தாலும் சரி, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் முற்போக்குவாதிகளும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றனர். சிஐடியும் போராடி கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு இந்த எதிர்ப்பு தினமாக கருதி எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடக்குது அப்படின்னா, போரை கண்டிப்பதோடு தவிர்த்து அமெரிக்காவுடைய அந்த வரி எதிர்ப்பு முறை ஒரு முக்கியமான ஒன்று. பல தோழர்கள் பேசியிருக்காங்க. இந்த வரி விதிப்பு கொள்கையை எதிர்த்த உழைப்பாளி மக்களுடைய மிகப்பெரிய போராட்டம் என்பது வரக்கூடிய காலத்தில் மிக பூதாகரமாக வெடிக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த போராட்டம் அமையும். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாலுக்கும் காவலும் பூனைக்கும் நண்பனாக ஷாங்காய் மாநாட்டில் இன்னைக்கு நேற்று போய் பேசியிருக்காரு. அதாவது சீனா, ரஷ்யா கலந்து கொள்ளக்கூடிய அந்த மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக பிரதமர் மோடி அவர்கள் அங்க பேசியிருக்கார். போய் பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலுப்படுத்தணும், அதே போல ரூபில்ல, யுவான்ல, ரூபாயில வர்த்தகத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் போய் அங்க ரஷ்யாவினுடைய மனம் நோகாதபடி அங்க பேசிட்டு வந்திருக்காரு. கூடவே என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் வலிக்காத மாதிரி அங்க பேசிட்டு வந்திருக்காரு. ஒண்ணு, இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக சூழல்ல ஒண்ணு அமெரிக்கா பக்கம் நிக்கணும், இல்லையா ரஷ்யா ஆதரவு நிலையில, இல்ல பிரிக்ஸ் கூட்டமைப்பு நிலையில நிக்கணும். நீ ரஷ்யா ஆதரவு நிலையெல்லாம் வேணாம், அதெல்லாம் 90ஓட முடிஞ்சு போச்சு. பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய அந்த வழியில் நாங்க நிக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கிக்குவார், அமெரிக்கா கிட்டையும் அமெரிக்காவை வலிக்காத அளவுக்கு நோகாத அளவுக்கு எந்த அறிக்கையும் விட மாட்டார். அவர் விதித்த வரி கொள்கையை எதிர்த்து 50% அறிவிச்சிருக்காரு, 25% அறிவிச்சாரு, ஆகஸ்ட் 1ல இருந்து 50% அறிவிச்சிட்டாரு. அதை எதிர்த்து எந்தவித அறிவிப்பையும் விடல அவரு, எந்த அறிவிப்பும் விடல. ஒரு பக்கம் அங்க குருடாயில வாங்கிக்கிட்டே இருக்காரு. குருடாயில் வாங்குறதன் மூலமாக, ரஷ்யாவிலிருந்து வாங்குறது மூலமாக நம்ம நாட்டினுடைய ரூபாயில் வாங்குகிறார். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அமெரிக்கா என்பது டாலர் தேசம். அந்த டாலருடைய மதிப்பு சரிவதை ஒட்டிதான் அங்கங்கே அவன் போரை நடத்திக்கிட்டு இருப்பான். ஒண்ணு பாலஸ்தீன இஸ்ரேல் போராக இருக்கும், இல்ல ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கும். உலகின் எந்த மூலையில் போர் நடந்தாலும் அதற்கு மூல காரணமாக இருப்பது யார் அப்படின்னா அமெரிக்க ஏகாதிபத்தியம்.
ஏன்னா இவர் தான் வந்து அதனுடைய தளவாடங்களை எல்லாம், போர் தளவாடங்களை தயாரிக்கிறது யாருன்னா அமெரிக்கா. அவர் நாட்டினுடைய முக்கியமான உற்பத்தி எது அப்படின்னா போர் தளவாடங்கள் தயாரிப்பது தான். தயாரிச்சு வச்சு துருப்பிடிக்க கூடாதுல்ல, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இஷ்யூவை ஒட்டி சண்டையை ஆரம்பிச்சு விட்டுறாரு. அப்ப அந்த அடிப்படையில தான் என்ன அப்படின்னா அவருடைய பொருளாதாரம் சரியுது அப்படின்னா உலகின் பல கோடி மக்களை அடித்து சாவடிப்பதற்கும் கொஞ்சமும் தயக்கமற்ற ஒரு அரசாக அமெரிக்க அரசு. அதற்கு யார் ஜனாதிபதியாக வராங்களோ பிரச்சனை இல்லை. இப்ப இன்னைக்கு மோடி, இன்னைக்கு ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி இருக்கிறவர், அதுக்கு முன்னாடி இருக்கிறவர், நாளைக்கு யார் வந்தாலும் இதே நிலைமையை தான் இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்பது தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப இன்னைக்கு வந்து இந்த வரி விதிப்பு கொள்கை பல தோழர்கள் பேசினாங்க, ஏராளமான விஷயங்களை சொன்னாங்க. 50% வரி விதிப்பு, 69% வரி விதிப்பு, திருப்பூரில் இருந்து தயார் செய்யக்கூடிய அந்த ஜவுளி சம்பந்தப்பட்ட அந்த துணிகள், ஆயத்த ஆடைகள், பின்னல் ஆடைகள், இதெல்லாம் என்ன அப்படின்னா 69% இறக்குமதி விதிக்கிறான். ஏற்றுமதிக்கு அங்க வாங்கக்கூடிய, அங்க இறக்கக்கூடிய நபர்கள் வரி கட்டி வாங்கணும். இங்க இருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா தமிழகத்திலிருந்து 31% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து 20% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகும். எல்லாருக்குமே முதலிடம் தான் தமிழகம் ஏற்றுமதி மற்ற விஷயங்கள்ல, உற்பத்தியில. ஆனா இவர் ஏற்றுமதி செய்யக்கூடிய 1000 ரூபாய்க்கு பொருளை ஏற்றுமதி பண்றாரு அப்படின்னா நீ 1500 ரூபாய் கொடுத்தாங்க அவன் வாங்கணும் அப்படின்னா வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்புறான், திருப்பலாம் வேணான்னு. இப்ப இந்த நிலைமை நீடிக்குது அப்படின்னா தமிழகத்தினுடைய, இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகும்? மோடி யோசிச்சு பார்க்க வேணாமா? ஹாங்காயினுடைய ஷாங்காய் மாநாட்டுல அவர் அந்த எதிர்ப்பை பதிவு வச்சுட்டு வர வேணாமா? அமெரிக்கா இப்படி எல்லாம் செய்யறது வளரும் நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம். எங்க கிட்ட 148 கோடி பேர் இருக்காங்க, 70 கோடி பேர், 80 கோடி பேர் தினமும் சந்தையை பயன்படுத்துபவர்கள். நாங்கள் உங்கள் பொருளுக்கு ஏராளமான தடையை விதிப்போம், சீனாவை போல 100 மடங்கு 200 மடங்கு தடை விதிப்போம், வரியை உயர்த்துவோம் இப்படின்னு சொல்றதுக்கு நெஞ்சில் உரம் கிடையாது, நெஞ்சில் உரம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் மீது சட்டத்தை திணிப்பதற்கும் தாக்குதலை கொடுப்பதற்கும் முன்வரிசையில் வந்து நிற்பார்கள். அமெரிக்காவை எதிர்த்து உன்னுடைய கொள்கை தப்பு, இந்த கொள்கையின் மூலமாக இந்தியா மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உழைப்பாளிகளும் பாதிக்கப்படுவாங்க.